ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருந்த டேங்க் வந்து இப்படி ஆயிடுச்சு. எப்படி இருந்ததுதான் இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி. எல்லா மீனும் சேர்த்து போட்டிருக்கும்போது எல்லா மீனையும் வந்து குட்டி போடியது எல்லாம் சாப்பிட்ரு, ஒன்று ரெண்டு தான் கிடைக்கிது. அதனால் இப்படி பண்ணோம். இனி இதில் இருக்க எல்லா மீனும் சேர்த்து போட்டிருக்கு. இதில் குட்டி மீன் எல்லாம் வந்தவங்க இதில் போட போகிறோம். அடுத்தது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரீடிங் சைஸ் மீன் எல்லாம் வந்து அடுத்த இதில் போட போகிறோம். இது வந்து எல்லாமே கொஞ்சம் வளர்ந்தது, நல்லா வளர்ந்தது. அடுத்து குட்டி போட அந்த ஏஜில் உள்ளது, அது என்ன டேங்கில் போடுவோம். அடுத்து லாஸ்ட்டாக வந்து நம்ம இறால் குட்டன் ரெண்டொன்று இருக்குது. இந்த இறாலை வந்து இதில் போட போகிறோம். இதுக்கு செட்டப் தான் நல்லா இருக்கும். கல்லெல்லாம் வச்சு பைப்பெல்லாம் வச்சு அதுக்கு இருக்கிறதுக்கு செட்டப் பண்ணியிருக்கோம். அடுத்த நல்லா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ரெண்டையும் வந்து இதில் போட போகிறோம். டேங்க் எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேங்க் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.